நம்ம பச்சை பயிர் கடைசல் இதெல்லாம் செய்யும்போது வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு பருப்பும் சூடாக இருக்கும், நம்ம வதக்குனதும் சூடாக இருக்கும். அப்போ மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அந்த கடைசலுக்கு செய்யும் பொழுது மிக்சி ஜார் சூடாகும், மிக்சியும் சூடாகும். இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம 2-3 ஐஸ் கியூப்ஸ் போட்டு நம்ம அரைச்சோம்னா அந்த சூடு தணியும். இது மாதிரி தக்காளி சட்னி இதெல்லாம் வதக்கி செய்கிற சட்னிகளுக்கும் சூடு ஆடுறதுக்கு இந்த மாதிரி ஐஸ் கியூப்ஸ் பயன்படுத்துங்க.
நீங்கள் வீட்டில் வச்சிருக்க ஆயில், அது கூட ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் எது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அது. தண்ணியெல்லாம் கலக்க வேணாம். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு சாஃப்ட் துணி இல்லை நீங்கள் எந்த துணி யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணால் மட்டும் போதும். வாசமாகவும் இருக்கும், உப்பு கரையும் போகும். இப்போ இதை நான் க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கதவுகள் இருக்கும். இந்த மாதிரி கேப்ல எல்லாம் பூச்சிக்கூடு வந்துடும், டஸ்ட்டு படிஞ்சிரும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் ஆயில் அப்ளை மிக்ஸ் பண்ண சொல்யூஷனை அப்ளை பண்ணிங்கன்னா கதவு சீக்கிரம் பூச்சி, அதாவது குட்டி குட்டி சிலந்தியெல்லாம் இந்த கேப்ல கூடு கட்டும்ல கட்டாது. அது இல்லாமல் வாசமாகவும் இருக்கும், அதிக டஸ்ட்டும் அண்டாது. துடைச்சோன்னே எவ்வளோ பளபளன்னு இருக்கு பாருங்க. இந்த கேப்ல எல்லாம் டஸ்ட் அண்டாது, பூச்சி கூடு கட்டாது.
இந்த மாதிரி பாத்ரூம் கதவுகளுக்கு பின்னாடி உப்பு தண்ணிகள் பட்டு அந்த உப்பு கரை படிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே நல்லா தெரியும். இதை வந்து நம்ம ரெண்டே பொருள், வீட்டில் இருக்க ரெண்டே பொருளை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். பின்னாடி அதிக உப்புக்கரை இருந்தது, இப்போ எல்லா உப்புக்கரையும் போய் அந்த டோர் வந்து க்ளீனாக இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க.